இது நாலு இரநூறு முரட்டு கொடுவாங்க. இதோட நாங்கள் பீஸ் போடுற வீடியோ போடுறேன் உடனே அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு மீன் வாங்கினீங்கன்னா என்னோடய மீனோட ஃப்ரெஷ்னஸை மட்டும் நான் காமிக்கலை. நீங்கள் என்கிட்ட தான் வாங்கணும் இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வேறு எங்கேயோ வாங்குறீங்கன்னா ஒரு முரட்டு கொடுவா எனக்கு வேணாம், எங்கள் வீட்டில் கம்மியான பேர் தான் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலும் மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி பீஸ் போட்டு வாங்கிக்கோங்க. நான் இது ரெண்டு பேருக்காக தான் ஷேர் பண்ணேன். பாருங்கள், நாங்கள் இது போன்லெஸ் தான் போட்டு ரெண்டு பேருக்காக பிரிக்கிறோம். எப்படி வளைச்சி போடுறோம் பாருங்கள். ஏன்ட்டா ஃபுல்லாக இழுத்தா போன்லெஸ் பீஸ் உங்களுக்கு கட்டாதுங்க, ரொம்ப கம்மியாக வந்துடும். நான் தலையுமே ரெண்டு பாதியாக தான் கொடுக்குறேன், ரெண்டு ஈக்குவலாக தான் பிரிக்கிறேன். வேறு ஒருத்தருக்கும் எனக்குமா நான் பிரித்தேன். ஏன் நம்ம தலையை வந்து நான் பொதுவாக பீஸ் போடுறதுக்கு ரெண்டாக போடுறதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்ட்டா ருசி போயிரும்பேன். ஆனால் கொடுவாவை பொறுத்த வரைக்கும் தலை ரொம்ப பெருசுங்க. அப்படியே நம்ம ஒருத்தரே எடுத்துக்கிட்டால் ரொம்ப நட்டமாகும் உங்களுக்கு. அதனால தான் பாதி தலை எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு குழம்புக்கு தாராளமாக வருங்க. இது போன்லெஸ் பீஸ் தான். இப்போ இதை நீங்கள் பார்க்கும் போது உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க ஏன் வயிறோட வளைச்சி நான் போட சொல்கிறேன் அப்படின்னு. பொதுவாக எல்லோரும் நேராக போட்டு வெட்டிடுறாங்க, அது உங்களுக்கு ரொம்ப காணாதுங்க உங்களுக்கு பீஸு. இப்போ இந்த பீஸை பாருங்களேன், நாங்கள் வயிறோட வளைச்சி வெட்டினதுனால வால் வரைக்கும் உங்களுக்கு போன்லெஸ் பீஸு எவ்வளவு வருதுன்னு நிறைய வரும். அப்போ ரெண்டு பேருக்கா நீங்கள் இந்த மாதிரி ஒரு முரட்டு கொடுவா வாங்கி நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்கி ஷேர் பண்ணும்போது நிறைய பீஸு காணுங்க. ஒரு பக்கம் நான் ஃபுல்லாகவே ரவுண்டு பீஸாக தாங்க போ போட்டுக்கிட்டேன். இந்த போன்லெஸ் பீஸையுமே நீங்கள் வாங்கும் போது ஈக்குவலாக கரெக்டாக ஷேர் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். போன்லெஸ் பீஸு அவ்வளோ, இது எல்லாமே போன்லெஸ் பீஸு. நான் உடனே சமைச்சேனானா இல்லைங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை பீஸ் போட்டதை நான் புதன்கிழமை தான் சமைச்சேன். ஒரு ஃப்ரெஷ்ஷான மீனை நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் நல்லா இருக்குங்க. இது போனோட இருக்கிற பீஸு. இது ஃபுல்லாகவே வறுவலுக்கு. பொதுவாக எல்லாத்தையும் வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு பெசராதீங்க, விதவிதமாக செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரே நாள் அடுத்தடுத்த நாளும் கொடுக்க சாப்பிடாதீங்க. ஒரு இன்னைக்கு மீன் குழம்பு வறுவல் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் விட்டுருங்க, அப்புறம் ஒரு நாலு பீஸ் எடுத்து வேறு மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ப போனோட இருக்கிற பீஸ் எல்லாமே நான் வந்து என் கடையில் கொடுக்குற வறுவல் மசாலா போட்டு வச்சுக்கிட்டதுங்க. இதுவுமே நாங்கள் ரெண்டு ரெண்டாக அப்புறமா தான். இது எல்லாமே குழம்பு மீன் தான். இது வயிறு பாகம் அவ்வளோத்தையுமே நான் குற குழம்புல தான் போட்டுக்கிட்டேன். பாதியாக பிரித்து பாதி இன்னொருத்தருக்கும் பாதி எனக்கும். பாருங்கள், ஒரு சட்டி நிறையா இருக்குது. தலை தலையும் வாலுலையுமே நான் பாதியாக தான் கரெக்டாக பிரிப்பேங்க. வயிறு பாகம் போதுங்க. குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த குழம்பு பாருங்கள், நான் அடி நிறைய வாட்டி கொடுவா குழம்பு போட்டிருக்கேன். அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை உங்களுக்கு. இந்த கொடுவா நான் எப்போதுமே கொடுவா குழம்புக்கு கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றுவேன். எப்படி சட்டி நிறக்க மீனாக இருக்குது பாருங்கள், எண்ணெயே இல்லை. இந்த குழம்பு கொதித்து அடங்குனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இந்த கொடுவாவில் இருக்க கொழுப்புங்க. கொழுப்புனா பயந்துராதீங்க, மீனோட கொழுப்பு ரொம்ப நல்லது. அதுவும் கொடுவாவோட இந்த மாதிரி மீனெல்லாங்க நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வாயில் போடும் போது எப்படி கரையுங்க பீஸு. என்னோடய அனுபவத்தை நான் சாப்பிட்டு பார்த்ததுனால தாங்க சொல்கிறேன். எங்கே வாங்குனீங்கனாலும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே போன்லெஸ் பீஸு. நான் புதன்கிழமை இது கட்லெட் மாதிரி போட்டுக்கிட்டேன் நான். இதையே நீ இது கோலா உருண்டைக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.